அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த ஒரு டிஷ் இருந்தாலே போதுங்க. சப்பாத்தி, தோசை, சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். அதை வந்து வேக வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிக்கலாங்க. 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். 2 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, பாருங்கள் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். கடாயில் வந்து 1.5 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கல்பாசி சேர்த்துக்கிறேன். 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்குன பின்னாடி இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சுங்க. இப்போ வந்து ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பச்சை பட்டாணியை சேர்த்துக்கிறேன். அது கூடவே வேக வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணி தானேங்களா, அதனால் வந்து வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலா தூளை எல்லாம் சேர்த்துக்கலாங்க. கறி மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாமே அரை அரை ஸ்பூனுங்க. மஞ்சத்தூள் மட்டும் 1/4 ஸ்பூன் அளவு. இந்த கறி மசாலா சேர்க்குற வாசி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக பட்டாணி வந்து வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துறேங்க. தண்ணி வந்து சேர்த்துருந்தேன். அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சுங்க. ஒரு 2 பீஸில் வந்து தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சி சாரை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், பட்டாணி கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த டிஷ்ஷு வந்து எதுக்குனாலும் தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. தோசைக்குனாலும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கூட ஊற்றி சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.